புதிய கல்விக் கொள்கையால் தமிழ் மொழி அழிந்துவிடும். தமிழ் மொழியை காத்திட அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கல்லூரி மாணவ மாணவிகள் மத்தியில் பேச்சு. தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் நடத்தும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான பேச்சுப் போட்டி தூத்துக்குடி காமராஜ் கல்லூரியில் நடைபெற்றது. இந்த விழாவில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், திமுக மாநில ஒருங்கிணைப்பாளர் கான்ஸ்டைன் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியை தொடங்கி வைத்தனர். முன்னதாக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மாணவ மாணவிகள் மத்தியில் பேசுகையில்,
சிறுபான்மையர் ஆணையத்தின் சார்பில் மாவட்டந்தோறும் கல்லூரி மாணவர்களுக்கிடையே பேச்சு போட்டி நடத்தி வருகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த பேச்சு இந்த ஆண்டும் நம்முடைய மாநிலம் இந்த பேச்சு போட்டி பத்தொன்பதாம் தேதி தென்காசி மாவட்டத்திலும், இருபதாம் தேதி திருநெல்வேலி மாவட்டம், இன்னைக்கு வந்து இருபத்தி ஓராம் தேதி நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் நம்முடைய பேராசிரியர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அண்ணா அவர்கள், சிறுபான்மையருடைய உறுப்பினர் அவர்கள் இதற்கு பொறுப்பேற்று நம்முடைய தென் மாவட்டங்களில் அந்த போட்டிகளை நடத்தி வருகிறார்கள். இன்று நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த போட்டி தொடங்கப்பட்டுள்ளது. போட்டிகள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இரண்டு மொழிகளிலும் நடத்தப்பட்டு வருகிறது. இதுல நம்முடைய பகுதியிலும் நூத்தி இருபது மாணவர்கள் தமிழ் பேச்சு போட்டிக்கும், அதுபோல ஐம்பது மாணவர்கள் ஆங்கிலத்திலே பேச்சு போட்டிக்கும் பெயர் கொடுத்துள்ளார்கள். தனித்தனியாக நடைபெறுகிறது. அதுபோல இதில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கான பரிசுகளை நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி புரிந்து வரும் திராவிட நாயகர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் சென்னையிலே வைத்து அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பெற வழங்க உள்ளார்கள் என்ற ஒரு நல்ல தகவலையும் கூறிக்கொண்டு, இவ்வாறு நம்முடைய எதிர்கால தலைவர்களாகிய இளைஞர் சமுதாயத்தை பல்வேறு கருத்துக்களை நம்முடைய தமிழகத்தினுடைய வளர்ச்சி, தமிழ் மொழியினுடைய வளர்ச்சி அறிந்து கொள்வதற்காக இந்த சிறுபான்மை நல ஆணையம் இந்த ஒரு பேச்சு போட்டியை ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி வருகிறார்கள். அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய இருப்பை வெளிப்படுத்துவதற்காக, அது குறிப்பாக பத்திரிகையாளர்கள் எப்பவுமே ஒரு ஆஹ் அவருடைய பெயர் வரணும் அப்படின்னு ஏதாவது வாய்க்கு வந்த செய்தியெல்லாம் பேசிட்டே இருக்காரு. நேற்று நம்முடைய துணை முதலமைச்சர் ஒருமையில அழைத்தாரு. இங்கிதம் தெரியாதவர், நாகரிகம் தெரியாதவர், என்ன ஐபிஎஸ் அதிகாரி படிச்சாருன்று தெரியல. அது மாதிரி இன்னைக்கு இதை தொடங்கியிருக்காரு. ஆகவே அந் அவருடைய இருப்பை அவருடைய கட்சியில நான் ஒரு முக்கியமானது என்பதை அவர் கட்சிக்காரர்கள் காமிக்கிறதுக்கு ஏதாவது செய்யறாரு. நிச்சயமா இதெல்லாம் ஒன்றும் ட்ரெண்டிங் ஆக போறது இல்லை.
மேடம், அந்த பத்து வருடங்களுக்கு இப்ப அதாவது புறம்போக்கு இடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு பட்டா கொடுக்குறாங்க. நம்ம ஊர்ல அதுக்கான நடவடிக்கைகள் இருக்கு.
ஆமா, நம்முடைய கடந்த அமைச்சரவையில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த பொறுப்புரிப்புக்கு அங்கீகாரம் கொடுத்து விரைவிலே அதற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட உள்ளது. முதலமைச்சர் அவர்களிடம் நம்முடைய தூத்துக்குடிக்கு வந்த போதும் பிற ஒவ்வொரு மாவட்டமாக அவர் மக்களை சந்தித்து வருகிறார்கள். அப்போது வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு ஏற்ப பத்து ஆண்டுகளுக்கு மேல் அரசு புறம்போக்கு இடத்தில் குடியிருப்பவர்கள் இல்ல நாற்பது வருஷத்துக்கு மேல உள்ளவங்க கூட நம்முடைய நகரத்திலையும் தூய்புரம், திரேஸ்புரத்துல உள்ள சில பகுதிகள், அந்த பகுதியெல்லாம் வந்து இன்னும் பட்டா வாங்காம இருக்காங்க. ஸோ அவர்களுக்கு குடியிருப்பு நீண்ட காலம் குடியிருந்து வர்றாங்க. அதனால அவர்களுக்கு அந்த குடியிருக்கும் அந்த மனைகளுக்கு ஒரு உரிமை வழங்குவதற்காக முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்காங்க.
இந்த பட்டா பட்டா முகாம் பட்டா இல்ல.
இல்ல, பணிகள் நடைபெற்று வருகிறது. கம்ப்யூட்டர்ல கேரி ஓவர் பண்ணி கணினி பட்டா வழங்குறது, இன்னொன்று வந்து இந்த மாதிரி நீண்ட காலம் குடியிருக்கும் மக்களுக்கு பட்டா வழங்குவது என்ற முறையில் ரெண்டு பட்டா வந்திருக்குது, கோரிக்கை வந்திருக்குது. அந்த நம்முடைய வருவாய்த்துறையோட இணைந்து பணிகள் நடைபெற்று வருகிறது.